Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நீங்கள் தலைப்பிலேயே பார்த்துருப்பீங்க, சித்ரா பௌர்ணமி அன்று பூஜை அறையில் ஒரு நோட்டில் இந்த ஒரு வார்த்தை எழுதி வையுங்கள். நீண்ட ஆயுளையும் செல்வத்தையும் புண்ணியத்தையும் சித்திரகுப்தர் நிச்சயம் நமக்கு அருள்வார் அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, இந்த ஒரு வார்த்தை அப்படின்றது அது என்ன வார்த்தை? ஓலைச்சுவடியில் அந்த காலத்தில் எழுதின ஒரு சக்தி மிகுந்த ஒரு வார்த்தைங்க. அந்த வார்த்தையை தான் நம்ம பூஜை அறையில் ஒரு நோட்டில் எழுதி வைத்தாலே போதுமானது. சித்திரகுப்தருடைய பரிபூர்ண அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது என்ன வார்த்தை அப்படின்றதும், அது எந்த நேரத்தில் நம்ம எழுதி வைக்கணும் சித்ரா பௌர்ணமி அன்று அப்படின்றதும் இந்த பதிவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சித்ரா பௌர்ணமி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த வருஷம் எந்த நாளில் வருது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஏப்ரல் மாதம் வருதுங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருது. அந்த அன்னைக்கு நாம் மாலை நேரத்தில் பூஜை செய்து வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பானது. சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தர் வழிபாடு செய்வது என்பது மிக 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 சிறப்பும் புண்ணியமும் கூடங்க. இந்த நாளில் சித்திரகுப்தரை வழிபாடு செய்து வணங்கினால் அவர் நமக்கு எளிய முறையில் சிவனருளை அடைய வகை செய்வார் என்பது நம்பிக்கைங்க. சித்ரா பௌர்ணமி அன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் சிவன் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் சிவனோட அருளையும் சித்திரகுப்தருடைய அருளையும் பரிபூரணமாக நாம் பெற்றுவிடலாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தரின் அருளை பெறுவதற்காக ஓலைச்சுவடியில் ஒரு வார்த்தை எழுதி வைப்பாங்க. அந்த வார்த்தை எழுதி வச்சுட்டு தான் அவங்க பூஜையே செய்வாங்க. பூஜை செய்து வழிபாடு செய்தல் எல்லாமே செய்வாங்க. அது ஒரு முக்கியமான ஒரு வார்த்தைங்க. அது என்ன வார்த்தை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சித்திரகுப்தன் படி அளக்க. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. சித்திரகுப்தன் படி அளக்க, சித்திரகுப்தன் படி அளக்க அப்படின்னு ஓலைச்சுவடியில் அவங்க எழுதுவாங்க. அதை எழுதி வச்சு தான் அவங்க பூஜையும் செய்வாங்க. அது ஒரு சக்தி மிகுந்த ஒரு வார்த்தை. சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தரை மனதில் நினைத்து அவங்க ஓலைச்சுவடியில் எழுதின வார்த்தையை நாம் இப்போது ஒரு நோட்டில் எழுதி நாம் வழிபாடு செய்யும்போது, அதாவது சித்ரா பௌர்ணமி அன்று வழிபாடு செய்யும்போது அந்த நோட்டை நீங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் நிச்சயமாக கண்டிப்பாக சித்திரகுப்தரினுடைய ஆசியும் அருளாசியும் பெறலாம். இதன் மூலம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நோய் நொடிகளற்ற நீண்ட ஆயுளையும் செல்வத்தையும் புண்ணியத்தையும் அந்த சித்திரகுப்தர் நமக்கு கண்டிப்பாக அருள்வார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. ஏன்னா அது ஒரு சக்தி மிகுந்த வார்த்தை. அந்த காலத்திலே அது எழுதியிருக்காங்க. அதை இப்போ நம்ம அந்த நோட்டில் எழுதி சித்ரா பௌர்ணமி அன்று மாலை நேரத்தில் நீங்கள் வச்சு வழிபட்டாலே போதுமானதுங்க. அவ்வளோ ஒரு சக்தி மிகுந்த அந்த வார்த்தை. இந்த வழிபாட்டை நீங்கள் சித்ரா பௌர்ணமி அன்று செய்ய மறந்துடாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.